சென்ற பதிவில் மைதா சுத்திகரிப்பில் பொதுவாக என்னென்ன உடலுக்கு கேடு விளைவிக்கும் ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும், அவை உணவு மட்டும் அல்லாது வேறெந்த தொழில் துறைகளில் பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும் கண்டோம். இப்பதிவில் மைதா சுத்திகரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் உடலுக்கு என்ன மாதிரியான உடல் நல கேடுகளை ஏற்படுத்தும் என்பதையும், வெளிநாடுகளிலும் இதே மாதிரியான ரசாயனங்களை பயன்படுத்துகிறார்களா அல்லது தடை செய்திருக்கிறார்களா என்பதையும் காணலாம். மைதாவை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் பென்சாயில் பெராக்சைடு சருமத்தின் மேல் தோலையே உரித்து எடுக்கும் தன்மை கொண்டது. அத்துடன் தோல் அரிப்பு, வறட்சி, எரிச்சல், தோல் சிவப்பாதல் போன்ற தோல் நோய்களையும், இருமல், சோர்வு, மயக்கம் உள்ளிட்ட நோய்களையும் ஏற்படுத்தும். மைதாவை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் குளோரின் நுரையீரல் மற்றும் சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மைதாவை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் அசோடி கார்பனாமைடு ஆஸ்துமா மற்றும் ஒவ்வாமைகளை ஏற்படுத்தும். மைதாவை மிருதுவாக்க பயன்படுத்தப்படும் அலாக்சான் கணையத்திலுள்ள இன்சுலின் சுரக்கும் பீட்டா செல்களை அழித்து நீரிழிவு நோயை உண்டாக்குகிறது. மேலும் ஆய்வுக்கூடத்தில் எலிகளுக்கு நீரிழிவு நோயை உண்டாக்க அலாக்சான் பயன்படுத்தப்படுகிறது. இது மருத்துவ உலகம் அறிந்ததே. மைதாவிற்கு பளபளப்பை தர பயன்படுத்தப்படும் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஆஸ்துமா, களைப்பு, தோல் வியாதிகள், தலைவலி, அமைதியின்மை போன்ற உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும். மைதாவின் சுவை கூட்ட பயன்படுத்தப்படும் அஜினமோட்டோ என்கிற மோனோசோடியம் குளூட்டமேட் உடல் எடை அதிகரிப்பு, ஞாபக மறதி, கவனக்குறைவு, திட்டமிட்டு செயல்படும் திறன் குறைவு, உடல் மன சோர்வு, அல்சர், பலவீனம், தலைவலி, மூச்சு விடுதலில் சிரமம் என பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது. மைதா தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் தாது எண்ணெய் தோல் வறட்சி, அரிப்பு போன்ற தோல் நோய்களை ஏற்படுத்தும். மாவின் இழுவை தன்மையை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் பொட்டாசியம் புரோமேட்டிலும், பூச்சிகள் தாக்காமல் இருக்க பயன்படுத்தப்படும் பெஸ்டிசைட் ஃபியூமிகேஷனிலும் புற்றுநோய் உட்பட பல உடல் நலக்கேடுகளை ஏற்படுத்தும் காரணிகள் உள்ளன. உலகெங்கிலும் உள்ள நாடுகளுக்கு இது தெரிந்திருந்தாலும் சில நாடுகள் நாட்டு மக்களின் நன்மையை கருதி சில ரசாயனங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. சில நாடுகள் உணவில் சேர்க்கப்படும் ரசாயனங்களின் அளவை கட்டுப்படுத்தி உபயோகித்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவில் அசோடி கார்பனாமைடை கொண்டு மாவினை ப்ளீச் செய்வது தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளில் மைதா போன்ற மாவுகளில் அசோடி கார்பனாமைடு 45 ppmக்கு மேல் இருக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சில நாடுகளில் சில ரசாயனங்களின் தடை வரவேற்கத்தக்கதே.
ஆனாலும் சில நாடுகளில் சில ரசாயனங்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லது குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக மைதா பண்டங்களை தினசரி உணவில் உட்கொண்டால் அந்த ரசாயனங்களின் அளவு நம் உடலில் கூடுமா அல்லது குறையுமா? உடல் நலம் பாதிக்கப்படுமா அல்லது பாதுகாக்கப்படுமா? சிந்தித்து செயல்படுவோம். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.